12ஆம் நூற்றாண்டு. கடலை வெட்டி வாரங்கள், மாதங்கள் பயணம் செய்த மாலுமிகள் ஒரே ஒரு பெயர் சொன்னாலே நடுங்கினார்கள். அந்த பெயர் Kraken. கணவாய் போல தோற்றம், ஆனால் சாதாரண கணவாய் அல்ல. கப்பலையே சுற்றி வளைத்துக் கொள்ளும் அசாதாரணமான நீண்ட கைகள். அது கப்பலை தாக்கவில்லை, முழு கப்பலையே நீருக்குள் இழுத்தது. ஒரு பயங்கர சுழல். அதில் மனிதர்கள், சரக்குகள், பிரார்த்தனைகள் கூட அனைத்தும் கடலுக்குள் விழுங்கப்பட்டன. இந்த கதைகள் எங்கே தொடங்கின? நார்வே, ஐஸ்லாந்து, கிரீன்லாந்து, இந்த நாடுகளை சுற்றிய பனியால் உறைந்த கடல் நீர்களில். 1180-க்கு முன்பே இந்த கதைகள் எழுதப்பட்டுள்ளன. ஆனால் கவனியுங்க, அந்த காலத்தில் ராட்சத ஸ்குவிட் என்றே மனிதர்களுக்கு தெரியாது. அப்படியென்றால் மாலுமிகள் பார்த்தது வெறும் கற்பனையா? அல்லது கடலின் ஆழத்தில் உண்மையில் ஏதோ ஒன்று அவர்களை நோக்கி பார்த்துக் கொண்டிருந்ததா? இன்றும் கூட கடல் ஆழம் முழுமையாக ஆராயப்படவில்லை. மனிதன் கண்டிராத இருள் இன்னும் அங்கே உள்ளது. PART 2-ல், 1853-ல் கரை ஒதுங்கிய ஒரு பயங்கர கண்டுபிடிப்பு. அது Kraken உண்மை என்பதை நிரூபித்ததா? அல்லது இன்னொரு ரகசியத்தை திறந்ததா? Follow and subscribe. கடலின் உண்மை வெளிவருகிறது.